வணக்கம், மூக்கையூர் மீனவன். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, ஒரு தோழன் மீனை குழம்பு வச்சு சமைக்கிற வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். தோழன் மீன் சமையல், அதோட நல்ல ஒரு தரமான சாப்பாடு. நம்ம வந்து இன்றைக்கி 2 நாள் தங்கு கடலில் கடந்துட்டு இப்போ கரையை திரும்பிக்கிட்டு இருக்கோம். நம்ம அதிகபட்சமாக 2 நாள் தங்கு கடல் போகிறோம்னா நம்ம சாப்பாடு கொஞ்சம் கொண்டு போவோம். அது போக மீதி சாப்பாடு நம்ம இல்லாத டயத்தில் நம்ம வந்து சமைச்சுக்கிருவோம். அந்த சாப்பாடு நம்மளுக்கு இருக்கும்போதே நம்ம வந்து மீன் அதிகமாக பிடிச்சிட்டோம்னா கரையை திரும்பிடுவோம். அப்படி இல்லாவிட்டா நம்ம வந்து கூட ஒரு நாள் 2 நாள் கடந்து கடல் மேலேயே கடந்து தான் நம்ம மீன் பிடிச்சிட்டு வருவோம். இன்றைக்கி நம்மளுக்கு வந்து அப்படி தான் நம்மளுக்கு சாப்பாடு எல்லாமே தீர்ந்து போச்சு. அதுக்கப்புறம் நம்ம இப்போ வரும்போது நம்ம கரையை திரும்பி வரும்போது வலை எல்லாத்தையுமே இழுத்து முடிச்சதுக்கப்புறம் நல்ல ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு தோழன் மீனை எடுத்து அப்படியே நம்ம வந்து குழம்பு வைக்கிறோம். குழம்பு வச்சு நம்ம சமைக்க போகிறோம். நண்பர்கள் எல்லாரையுமே சந்தித்து கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு மேலே இருக்கும். ஏன் நம்ம வந்து அதிகமாக வீடியோ பதிவு பண்ண முடியலன்னா அதுக்கு ஒரே ஒரு காரணம் தான். நம்ம வந்து எல்லாருமே நம்ம வந்து இந்த கடல் தொழில் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து கரையை வந்து மிச்சம் இருக்கிற நேரங்களில் மட்டும்தான் நான் வீடியோ பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா நம்ம வந்து நம்ம வேலைகள் அப்படி அதிகமான வேலைகள் இருக்கிறனால நம்ம வந்து அதை பார்த்துக்கிட்டு நம்ம வந்து இந்த வீடியோக்களை பதிவு பண்ண முடியாத ஒரு சூழ்நிலையாக போகுது. ஒரு வாரத்தில் கிட்டத்தட்ட ஒரு 2 நாள் ஒரு நாள் நம்ம வந்து கரையை வருவோம். அப்படி வரும்போது நம்மளுக்கு வந்து வேலை, அதுக்கு மேலே இந்த கடல் மேலே இருக்கும்போது நம்ம தூங்க முடியாது ஒழுங்காக. அந்த அலுப்பில் வந்து நம்ம வந்து கரையை வந்த உடனே அதிகமான நேரம் வந்து தூக்கத்திலே கழிஞ்சிரும். அதுக்கு மேலே எப்பமாவது வீடியோ நம்ம எடுத்து வச்சாலும் அதை எடிட் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலையினால நம்ம வந்து வீடியோக்கள் வந்து அதிகமாக பதிவு பண்ண முடியல. மற்றபடி நம்ம நண்பர்கள் எல்லாரையுமே வாரத்தில் ஒரு தடவை 2 தடவையாவது கண்டிப்பாக சந்திக்கணும்னு சொல்கிறதுல மிகுந்த ஆர்வம் இருக்குது. இன்றைக்கி அப்படி தான் ஒரு ஆர்வத்தோடையே கண்டிப்பாக நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவை பதிவு பண்ணுறோம். தொடர்ந்து நம்மளால் எத்தனை நாள் வீடியோக்கள் தொடர்ந்து உங்களுக்கு கொடுக்க முடியுமோ கண்டிப்பாக நான் தருவேன். அதே மாதிரியா நம்ம வந்து முக்கியமாக வந்து நம்மளுக்கு வேலை இருக்கிறனால ஒரே காரணத்தினால மட்டும்தான் நம்ம வந்து வீடியோக்கள் அதிகமாக பதிவு பண்ண முடியல. மற்றபடி நம்ம நண்பர்களை சந்திக்கிறதுக்கு எப்போவுமே ரொம்பவே நம்மளுக்கு ஆர்வம் உண்டு. தொடர்ந்து நம்ம வீடியோ பாருங்கள். வீடியோ பார்த்துட்டு இன்னும் உங்களுக்கு எப்பேற்பட்ட பதிவுகள் பண்ணணுங்கிறதையும் கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். நண்பர்கள் அனைவருமே தொடர்ந்து எல்லா வீடியோக்களுக்கும் ஆதரவு கொடுங்க. ஏன்னா நம்ம வந்து அதிகமாக வந்து கடலில் ரியலாக நம்ம வந்து பிடிக்கிற மீன்களை அப்படியே நம்ம சமைச்சு எப்படி நம்ம கடல் மேலே இருப்போம் அப்படின்னு சொல்கிறத தான் நம்ம வந்து தெளிவாக இதுகளில் பதிவு பண்ணிட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து எல்லா நண்பர்களையும் ஆதரவு கொடுங்க. வீடியோவை பற்றின கமெண்டை கண்டிப்பாக வந்து எல்லா நண்பர்களும் பதிவிடுங்க. தொடர்ந்து வீடியோ முழுசாக பாருங்கள்.
எல்லாம் கரையில தான் இருக்கு. ஆனா கீழே இருந்து கொத்திட்டாப்ல மாப்பிள. நம்ம ஏறா வந்து போட்டு போடல, அதே மாதிரி கொத்து போட்டு போட்டு விட்டாப்ல. இருக்கு. இதோ போயிட்டு வந்து லேட்டா தானே தூக்க முடியும்.
இங்க வந்து என்னது நைஸ் வலையில இருக்கு.
நைஸ்ல தொடக்கத்துல இருந்து சிங்கி, அந்த மொத கொடுக்கலையில வந்துச்சு சிங்கி. ஐயா.
ஒரு அஞ்சாறு
நீங்க போலாம். இதுவரை இல்லா.
நம்ம கடல் மேலே அதிகபட்சம் ஒரு பெரிய மீனை சமைக்கும் போது அந்த மீனே வந்து நம்ம குழம்பு வந்து டேஸ்ட்டாக கொண்டு போயிடும். அதே நேரத்தில் இந்த மீன்களை வந்து நம்ம வந்து அந்த பிடிச்சி ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்தில் நம்ம சமைப்போமா, அப்போவுமே அந்த மீனுடைய சுவை வந்து ரொம்ப கூட இருக்கும். அதனாலேயே நம்ம வந்து இப்போ சேர்க்குற பொருட்களை பார்த்துக்கோங்க, அதிகமான பொருட்கள் எதுவுமே நம்ம வந்து குழம்புக்கு சேர்க்குறது இல்லை, ரொம்ப குறைந்த பொருட்கள் தான் சேர்த்துருக்கோம். ஆனால் இருந்தாலுமே நம்ம குழம்புடைய டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ என்ன செய்வோம், இந்த பொருட்களோட இந்த குழம்பு கொதித்த உடனே நம்ம வந்து மீனை மட்டும் அப்படியே குழம்புல போட்டு நம்மளுக்கு அந்த மீனை போட்டதுக்கப்புறம் தான் தேவையான அளவு நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு உப்பு மட்டும் போட்டு அந்த குழம்பு நல்லா கொதித்து, குறிப்பாக வந்து கொஞ்சம் பெரிய மீன்களாக இருக்கும்போது நம்ம என்ன செய்வோம்னா அந்த பெரிய மீன்களை வந்து கூட கொஞ்சம் நேரம் நல்லா வேக வைப்போம். அப்படி நம்ம வேக வச்சோம்னா அந்த மீன்கள் வந்து அந்த மீனுடைய சத்து எல்லாமே அந்த குழம்புல ரொம்ப நல்லா இறங்கி அந்த குழம்புடைய சுவையே வேறு லெவலில் இருக்குது. இன்னுமே வந்து நம்ம இன்னும் சில பொருட்கள் பயன்படுத்தி கூட நம்ம சமைக்கலாம். நிறைய பேர் கமெண்டில் கூட இந்தந்த பொருட்கள்லாம் போட்டு சமைச்சு பாருங்க அப்படின்லாம் சொல்றியா. அடுத்தடுத்த பதிவுகளில் கண்டிப்பாக வந்து நம்ம நண்பர்களுடைய ஆசையை கண்டிப்பாக நிறைவேற்றுவோம். அந்த மாதிரி பொருட்களை போட்டு நம்ம இன்னுமே தெளிவான முறையில் இன்னுமே வந்து நல்ல சமையல் பண்ணுவோம். தொடர்ந்து வீடியோக்களை பதிவு பண்ணுவோம். இப்போ இந்த குழம்பு வந்து உண்மையிலேயே நம்ம வந்து வேறு லெவலில் இருந்து இந்த சாப்பாடு எல்லாமே அவ்வளோதான். நம்ம வந்து இப்போ இந்த மீனை போட்டாச்சு பாருங்கள். குழம்பு கொதிச்சு வந்த உடனே மீனை போட்டாச்சு. மீன் போட்டதுக்கப்புறம் இந்த பாருங்கள், தேவையான அளவு நம்ம உப்பையும் போட்டு அதை வந்து அவ்வளோ சமையல் முடிச்சாச்சு. அவ்வளோதான். அந்த மீன் நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. சோறு ஏற்கனவே நம்ம வடித்து வச்சுருந்தோம். இப்போ வந்து எல்லாருக்குமே அப்படியே வந்து சோறு எல்லாருக்குமே அப்படியே போட்டு அந்த குழம்பையும் ஊற்ற ஆரம்பிச்சாச்சு.
சுட சுட சோறு.
குழம்பு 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 ஊற்றிக்கிட்டு அவங்க இந்த மச்சான்
கரண்டிங்கடா.
குண்டு கரண்டி கேட்டான். அவங்களுக்கு மச்சான் குழம்பு குழம்பு நல்லா ஊற்றப்படம் ஊத்து. ஆ ரைட் இருக்கா? என்னங்க மச்சான்? சூடு சூடு மச்சான்.
எடு எடு எடு.
மண்டை தனியாக ஒதுக்கியிருக்கான் பாரு. சரியான சூடு. கை வைக்க முடியலையே. சூடு
சூடு வாய் வைக்க முடியல.
இது வரைக்கும் வீடியோ பார்த்த நண்பர்கள் அனைவருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். அனைத்து நண்பர்களுக்குமே நன்றி, வணக்கம்.